தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் தேர்தலில் போட்டியிட மறுப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விஜய் தேர்தலில் போட்டியிட மறுப்பு. கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தை விஜய் ஆரம்பித்தார். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி கட்சியின் மாநாட்டை நடத்தினார். கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். விரைவில் ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தீவிரமாய் களமிறங்க முயற்சி செய்துள்ளது. நூற்றி இருபது தொகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீதி நூற்றி பதினான்கு தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் தர்மபுரி தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டது. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் தேர்தலில் போட்டியிட மறுத்துள்ளதாக கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், பொது தேர்தலில் தான் போட்டியிட்டால் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் மட்டும்தான் தன்னால் முழுமையாக பிரச்சாரத்தில் ஈடுபட முடியும். தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய தன்னால் முடியாது. ஆகவே தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்துவிட்டு தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி பீடத்தில் அமர்ந்த பின்பு, தமிழக முதலமைச்சராக பதவியேற்ற பின்பு ஆறு மாதத்துக்குள் ஏதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ராஜினாமா செய்துவிட்டு அந்த தொகுதியில் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று பதவியை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று விஜய் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் விஜய் போட்டியிட மாட்டார் என்று தெரிகிறது.